ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டி ஒரு ரேஞ்சு போன்றதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுற்றிட்டு இருக்கு. இருபத்தஞ்சி எழுநூறு வரைக்கும் கீழே குறைஞ்சபட்சம் வருது. அதேமாரி இருபத்தாறு இரநூத்தி ஐம்பது அதிகபட்சம் மேலே போகுது. ஒன் மந்த்தாகவே இந்த ஒரு ரேஞ்சுக்குள்ளேயே தான் market வந்து ஒரு மூமெண்ட் ஆகிட்டுருக்கு. வாரத்தின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமை கூட வந்து ஒரு நூற்றி ஐம்பது புள்ளிகள் வந்து அதிகரித்து இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. ஏன்னா கடந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தஞ்சி எழுநூறு வந்து லோ வந்திருக்கு. வந்துட்டு அங்கேருந்து வந்து ஒரு இரநூறு பாயிண்ட் வந்து அப்சைடில் தான் க்ளோஸ் வச்சுருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி வரக்கூடிய நாட்கள், அதாவது நாளைக்கு மண்டேக்கான மார்க்கெட்டில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன, இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாரத்தின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமை ஒரு நூற்றி ஐம்பது புள்ளிகள் வந்து அதிகரித்து தான் க்ளோஸ் வச்சுருக்கு. இதுக்கு மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜப்பான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து குறைச்சிருக்காங்க. அது வந்து அதை அதை பேஸ் பண்ணி வேர்ல்டு market எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவாக இருந்ததுனால அதை பேஸ் பண்ணி நம்ம மார்க்கெட்டும் வந்து ஒரு பாசிட்டிவாக ட்ரெண்டில் ஓப்பன் ஆகி பாசிட்டிவாகவே க்ளோஸ் வச்சுருக்கு. இருந்தாலும் உலக மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா கண்ட்ரீஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்திய பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுறதுக்கு ஆர்வமாக இருக்கிறதாகவும், இதனால் நம்மளுடைய இந்திய பங்குச்சந்தை மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகம் இருக்கிறதாகவும் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி என்ன அப்படிங்கிறத நம்ம எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ மண்டேக்கான மார்க்கெட்டில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது வந்து ஃப்ரைடேக்கான மூமெண்ட். ஃப்ரைடே மார்க்கெட்டே வந்து ஒரு கேப் அப்பு தான். பட் இருந்தாலும் இந்த தொள்ளாயிரத்தை வந்து பிரேக் பண்ண காமிச்ச மாதிரி காமிச்சிட்டு திரும்ப வந்து மேலே இருபத்தாறாயிரம் வரைக்கும் வந்துட்டு திரும்ப தொள்ளாயிரத்து ஐம்பதுலேயே க்ளோஸ் வச்சுருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கான சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி இருபது, இது வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது இருபத்தஞ்சி எட்நூற்றி எண்பது, இது வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்த சப்போர்ட்டு இருபத்தஞ்சி எட்நூற்றி இருபது, இது வந்து வந்து ஒரு சப்போர்ட்டை ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்து ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் தான். இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அடுத்தது இருபத்தாறாயிரத்தி நாற்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது இருபத்தாறாயிரத்தி எண்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இது எல்லாமே வந்து அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். நாளைய market பொறுத்த வரைக்கும் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா கடந்த சில ஒன் ஒன் மந்த்தாகவே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து ஒரு ரேஞ்சு போன்றதான் சுற்றிக்கிட்டு இருக்கு. கடந்த வாரம் கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஏழ்நூறு வரைக்கும் வந்துட்டு இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து market வந்து ஒரு இரநூறு பாயிண்ட் மேலே வந்திருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி அடுத்தடுத்த நாட்களில் தொடருமா?
இப்போ அடுத்தது நம்ம மண்டேக்கான மார்க்கெட்டில் இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மெயின் மேஜர். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலே market சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் அடுத்தது இருபத்தாறாயிரத்தி நாற்பது, இருபத்தாறாயிரத்தி எண்பது, இருபத்தாறாயிரத்தி நூற்றி இருபது வரைக்கும் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலே இல்லை market கீழே இருக்குது அப்படின்னா இந்த தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு கீழே market சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் தான் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணணும். அடுத்தது எட்நூற்றம்பது எட்நூறு வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கீழே இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து மேலே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவலில் நம்ம இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்து ஸ்டாப் லாஸ் எடுத்துக்கிட்டு நம்ம பை எடுத்தோம் அப்படின்னா திரும்ப டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் இது நல்ல பிரேக் அவுட் கொடுத்துச்சு அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி நாற்பது எண்பது நூற்றி இருபது வரைக்கும் வரும். அப்படி இந்த லெவலுக்கு மேலேயே இருக்குது அப்படின்னா நம்ம நல்லாவே மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த லெவலில் உடச்சிட்டு இங்கே சப்போர்ட் எடுத்து மேலே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. நல்ல செல்லிங் அப்படின்னா இந்த தொள்ளாயிரத்தி இருபதை உடச்சிட்டு கீழே இருந்தால் மட்டும் செல்லிங்கு. நல்ல பையிங் அப்படின்னா இந்த இருபத்தாறாயிரத்தை உடச்சி மேலே இருந்தால் மட்டும் நல்ல பை ஆகும். அப்படி இல்லைன்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா இந்த லெவலில் ஸ்டாப் லாஸ் எடுத்து நம்ம பை எடுத்தோம் அப்படின்னா இங்கே மேலே டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மண்டேக்கான மார்க்கெட்டில் இன்ட்ராடேக்கான லெவல்ஸ். இருபத்தி ஆறாயிரம் வந்து ஒரு லெவலு. இந்த லெவலில் உடச்சி மேலே நின்றுச்சு அப்படின்னா நல்லா பையிங்கு. இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி இருபது கீழே உடச்சால் இருந்தால் மட்டும்தான் நம்ம செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணணும். இதுதான் நிஃப்டிக்கான லெவல்ஸ் மண்டே market பொறுத்த வரைக்கும். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.